10:30 ஆகுது டைமு. இவ்வளோ நேரக்கும் கோலம் போட்டிருக்கோம். எங்கள் ஊரில் எருது காட்டும் திருவிழா விடிஞ்சால் திருவிழா ஸ்டார்ட் ஆக போகுது. அதனால நைட்லேருந்து நாங்கள் கோலம் போட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பண்டகனாவே வாசல் ரப்பி கோலம் போட்டு அதற்கு கலர் பொடியெலாம் அடிக்கிறது தான். அதுதான் ஸ்பெஷலாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அதனால் நான் நைட்டே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். 7 மணிக்கு நான் ஸ்டார்ட் பண்ணேன். 10:30 ஆகுது இந்த ஒரு கோலம் போடுறதுக்கு. உள்ளெல்லாம் போட்டுட்டு வந்துட்டேன். சரி வெளியே போட்டுடலாம் சொல்லிட்டு போட்டுட்ருக்கேன்.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாளைக்கு வந்து மாட்டுப் பொங்கல், தை பொங்கல்லாம் எங்கள் ஊரில் முடிஞ்சிச்சு. நாளைக்கு வந்து எங்கள் ஊரில் எருதுகட்டு. அதுக்காக நாங்கள் இப்போயே வந்து கோலம்லாம் போட்டுட்டு இருக்கோம். இங்கேயும் போடணும், நான் உள்ளேயும் போடலாம். அதுக்காக வந்து எப்பயுமே வந்து எருதுகட்டுனா ஒரு நாளுக்கு முன்னாடியே வந்து நாங்கள்லாம் கோலம்லாம் போட்டுடுவோம். அதனால் போட்டுட்டு இருக்கோம் நாங்கள். வாங்க எங்கள் ஊர் எருதுகட்டுக்கு. இப்போ வந்து நைட் டைம் வந்து 10 மணி, 10 11 மணி ஆயிரும். அங்கே பாரு மேலே எவ்வளோ இதாக இருக்குது, இருட்டாக. அதனால் இப்பயும் நம்ம போட்டிருக்கலாம், ஒரு ஒரு கோலமாக போட்டுட்டு போகலான்னு சொல்லிட்டு நான் ஒண்டி தான் கோலம் போட்டிருக்கேன். வாங்க நாளைக்கு எப்படி
எப்படி போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக எழுதி வச்சுருக்கேன்ட்டு. நம்ம ஊர் எருது காட்டும் திருவிழான்னு சொல்லி எழுதி வச்சுருக்கேன். எல்லாரும் அப்படி தான் எழுதுவாங்க, நானும் எழுதி வச்சுருக்கேன். கோலம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸ்டார்ட் பண்ணி முடிச்சாச்சு. இதுதான் அவுட்ஃபிட். மார்னிங் தான் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு, நைட் டைம் நல்லா இருக்காது. அவசர அவசரமாக போட்டதுனால கிறுக்கி விட்டாங்க பசங்க. பசங்களும் இங்கே பாருங்கள், இதெல்லாம் கிறுக்கி விட்டது பசங்க தான். மேலாக நானும் போடுறோமா அப்படின்னு சொல்லி போட்டுட்டு இருந்தாங்க. சரி அதுமாரி நானும் அவுட் கோடு அடித்து விட்டுட்டேன். வாசல் பரப்பி கோலம் பார்க்குறது எவ்வளோ ஒரு அழகாக கண்குளிர காட்சியாக இருந்துச்சு, அழகாக இருந்துச்சு. மார்னிங் உங்களுக்கு காட்டுறேன் இதனுடைய அவுட்ஃபிட் எப்படி இருக்குன்ட்டு. எங்கள் ஊரில் சூப்பராக பண்ணுவாங்க பண்டகை. அது எருதுகட்டு திருவிழா தான் பயங்கரமாக பண்ணுவாங்க. அப்படியே இந்த வீடியோக்கு அடுத்தது கண்டினியூ ஆகும் எருதுகட்டு திருவிழா. அதுக்கப்புறம் மாரியம்மன் கோயிலுக்கு ஃபஸ்ட்டு போய் பொங்கல் வச்சுட்டு வருவாங்க. அதுவும் இந்த வீடியோவில் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு போகிறீங்க. இங்கே பாருங்கள், டைமு 11:15 ஆயிடுச்சு. இது வரைக்குமே நான் போட்டுட்ருக்கேன். இது வந்து காலையில் எடுத்த கிளிப்பு. அனைவருக்கும் நம்ம ஊர் எருது காட்டும் திருவிழா. இதுதான் மார்னிங் கிளிப்பு. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கோலம் கொஞ்சம் கிறுக்குனா மாதிரி இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து பசங்க தான் இது மாதிரி கிறுக்கி விட்டுட்டாங்க. அது மேலே திருத்தி வர்றதுக்கு எனக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. இங்கே கரெக்டாக இருக்கிறதெல்லாம் நான் போட்டேன். நைட்டில் போட்டதால எப்படி போட்டிருக்காங்க பாருங்க, கொஞ்சம் ஜிக்ஜாக்காக தான் இருக்குது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து இங்கே பாருங்கள், பானை கோலம் போட்டுட்ருக்கேன் நான். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பொங்கல் வைக்கிறோம் இல்லையா ஊர் மாரியம்மனுக்கு, அதனால நாங்கள் வந்து பானை கோலம் போட்டிருக்கோம். சூப்பராக இருக்குது. இதெல்லாம் பக்கத்து வீட்டாருது. இது எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். இது நல்லா இருக்குது கோலம், சூப்பராக இருக்குது பாருங்கள் கோலம். நிறைய எங்கள் ஊர் வாசல் ஃபுல்லுமே, வீதி ஃபுல்லுமே அழகாக இருக்கும் கோலம் போட்டு. இது வந்து உள்ளே போட்டு நான் செம்மண்லாம் இட்டு மஞ்சள் குங்கெல்லாம் வச்சுருக்கேன். இதுவும் நான் தான் போட்டேன் கோலம். டயர்ட் ஆயிடுச்சுங்க போடுறதுக்கு. பொங்கல் வைக்கிறதுக்கு டைம் ஆயிடுச்சு. அதனால் பொங்கல் வைக்கிறதுக்கு கிளம்பிட்டோம். இங்கே தான் பொங்கல் வைக்கிறோம். நான் தான் 3வது பொங்கல் வச்சுட்டு இருக்கேன். சீக்கிரமாக போயிட்டு ரெடி ஆகிட்டு குளிச்சு முடிச்சுட்டு வீடெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு பொங்கல் வைக்கிறதுக்காக நான் கிளம்பிட்டேன். ஊர் மாரியம்மனுக்கு ஃபஸ்ட்டு பொங்கல் வச்சுட்டு தான் ஈவினிங் வந்து எருது கட்டு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதனால் வந்து எல்லாம் பொங்கல் வச்சுட்டு இருக்காங்க. நான் 3வது பொங்கல் வச்சுட்ருக்கேன்.
எங்கள் ஊரில் எருதுகட்டு திருவிழா, அதனால வந்து சாமியெல்லாம் அலங்காரம் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாரும் பொங்கல் வைக்கிறதுக்கு வந்திருக்காங்க. நான் தான் ஃபஸ்ட்டு பொங்கல் வச்சுருக்கேன். இன்னும் நிறைய பேர் வருவாங்க. எருதில் பிடிச்சி கட்டிட்டு இருக்கிறாங்க பாருங்க. பரணி உட்காந்துட்டு இருக்கான். சாமியை அலங்காரம் பண்ணிட்டு இருக்காங்க.
திருவிழா.
எல்லாரும் வாங்க சொல்லு, எல்லாரும் வாங்கன்னு.
எல்லாரும் வாங்க.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Jeeva Murugesan killer king YouTube channel. இன்னைக்கு வந்து நம்ம ஊரில் எருதுகட்டு திருவிழா. அதனால வந்து எல்லாரும் வந்து மாரியம்மன் கோயிலில் பொங்கல் வச்சுட்டு இருக்கோம். எல்லாரும் வாங்க, எருதுகட்டு திருவிழா பார்க்க வாங்க. ஈவினிங் வந்து வீடியோ வந்துடும், வந்துருங்க.
எல்லாரும் வாங்க, எதுக்கு திருவிழா வாங்க. ஐஸ் பாட்டா பிடிங்க.
எல்லாரும் வந்து பார்க்கணும்னு கொஞ்ச நேரத்துல களை கட்டிட்டு வாங்க, அப்போ நம்ம பார்க்கலாம். ஓகேவா? இதுதான் நம்ம பொங்கல், இப்போதான் வச்சுட்டு இருக்கோம். என்ன ஐஸ்கிரீம் சாப்பிட்ருக்கேன், எனக்கு கொடுக்காம? எனக்கு
நம்மளது வந்து பொங்கல் ரெடி ஆயிடுச்சு, வந்து சாமி கும்பிட்டு பார்க்கலாம்.
நம்ம இப்போ பொங்கல் வச்சிட்டோம். மாரியம்மன் காசி மாரியம்மன் கோயிலை வச்சு நம்ம பொங்கல்லாம் படைச்சிட்டு அவங்களுக்கு தேங்காய், கற்பூரம், ஊதுபத்தி, வெத்தலை பாக்கு அனைத்துமே வாங்கிட்டு வந்து கொடுத்து அவங்க பொங்கல் கொஞ்சம் எடுத்து அவங்க சாமிக்காக வச்சுப்பாங்க. வச்சுட்டு இந்த நம்ம கொடுத்த பூஜை எல்லாம் பண்ணுவாங்க. பூஜை பண்ணிவிட்டு நம்மளுக்கு அதுக்கப்புறம் பொங்கல் கொடுத்துருவாங்க. நம்ம வீட்டில் எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டில் வச்சு சாமி கும்பிட்டு பக்காக்கா இருக்கிற வீட்டுக்கெல்லாம் கொடுக்கணும். அது மாதிரி தான், அதுதான் ஐதீகம். அப்படி தான் நாங்கள் செய்வோம். நல்லபடியாக நாங்கள் பொங்கல் வச்சாச்சு. இங்கே பாருங்கள், இசை வந்தாச்சு. இசை வந்து மார்னிங்கு வரவே இல்லை, இப்போ தான் வந்திருக்காங்க. பொங்கல் வைக்கிறதுக்கு சாமி கும்பிட்றதுக்காக வந்திருக்காங்க. வந்து நாங்கள் சாமி கும்பிட்டுருக்கோம். ஒரு வழியாக நல்லபடியாக நாங்கள் பொங்கல் வச்சாச்சு. உங்கள் ஊரில் நீங்கள் எல்லாம் எப்படிலாம் செஞ்சீங்கன்னு சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க, லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க, ஷேர் பண்ண மாட்டேங்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்கள் சப்போர்ட் வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் சப்போர்ட் பண்ண இது வரைக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்களே, அதேமாரி நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய தயவு எங்களுக்கு வேணும். உங்களுடைய ஆசீர்வாதம் அனுகிரகம் எங்களுக்கு வேணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீட்டுக்கு வந்து.